மேலும் பல தகவல்களை நம்ம சேனலில் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதன் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் சேர்ந்து கிளிக் பண்ணிங்கன்னா நான் அனுப்புகிற பல வீடியோஸ் உங்களை வந்து மறக்காமல் வந்து சேரும். வணக்கம் நண்பா, இது உங்கள் எம்டெக் தமிழ். ஸோ வந்து இப்போ வந்து உலக இந்தியாவிலே பயன்படுத்தக்கூடாத ஒரு ஆப், அதாவது நிறைய பேர் இதை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஆப் வந்து நம்ம வந்து பயன்படுத்தவே கூடாது. இந்த ஆப் பேர் என்னென்னா fake I D maker. Okay, fake I D maker அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, இது நிறைய ஃபேக் ஐடி மேக்கர்ஸ் இருக்குது. ஆனால் இதுக்கு ரேட்டிங்ஸ் வந்து ஃபோர் பாயிண்ட் ஜீரோ கொடுத்துருக்காங்க. இது ஃபோர் பாயிண்ட் டூ, அதற்கு கீழே உள்ளது எல்லாமே குறைஞ்ச ரேட்டிங் தான். அதனால் இந்த அப்ளிகேஷன் நம்ம இன்ஸ்டால் பண்ணி பார்ப்போம். இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணக்கூடாது. ஸோ வந்து இது வந்து இப்போ வந்து இது ஓப்பன் ஆகிடுச்சி. இந்த அப்ளிகேஷன் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு இது ஓப்பன் ஆகாதான் போல நினைக்கிறேன். ஸ்கிப், ஓகே, கட் பண்ணிட்டு வெளியே வருவோம். ஃபேக் ஐடி மேக்கரை ஓப்பன் பண்ணுவோம், ஸ்கிப் கொடுப்போம். இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகலை. ஸோ இந்த அப்ளிகேஷன் பெர்மிஷன் கேட்டுடுச்சு. ஓகே, இந்த அப்ளிகேஷன் நம்ம இன்ஸ்டால். ஸோ இந்த அப்ளிகேஷனுக்கு வந்து இன்ஸ்டால் பெரிய சிரமத்துக்கு உட்பட்டு இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் ஆகிடுச்சு. நீங்கள் இதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ண கட் பண்ணாமல் கட் கட் பண்ணாமல் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, மூவி டிக்கெட் கட் பண்ணுவோம். தேட்டர் நேம் கொடுப்போம், வள்ளியூர் கொடுப்போம். ஏன்னா இப்போவும் ஏதாவது ஒரு படத்துக்கு ஸோ வந்து நான் ஒரு படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த படம் நேம் வந்து போடுறேன். ஷோ டைமிங் வந்து ஜீரோ. சரி, ஓகே. ஷோ டேட் வந்து பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. சரி, ஹால் நம்பர் ஒன்று போட்டுக்கலாம். டிக்கெட் ப்ரைஸ் ஐநூறு போட்டுக்கலாம். பர்ச்சேஸ் டேட் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இப்போ கட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வள்ளியூர் ப்ரெசன்ஸ் தமிழ் ராக்கர்ஸ் ஆயிரத்தி இரநூறு பன்னெண்டாயிரம் என்னோட ஆடு. சரி, இது இதேமாரி நீங்கள் ஒரு மாதிரி ஒரு இது ஃபேக் ஐடியில் கட்டலாம். நம்ம அடுத்தது பார்ப்போம். அடுத்தது எம்ப்ளாய் பேஜ் வேண்டாம், ஆதார் கார்டு பார்ப்போம். ஆட்ஸை கட் பண்ணுங்கள், நேம் பர்சன் கொடுங்க, சூஸ் ஃப்ரம் கேலரி கொடுங்க, ஏதாவது ஒரு இது கொடுப்போம். நான் இப்போ அஜித் ஃபோட்டோ கொடுப்போமே.
ஓகே, சேவ் கொடுங்க. இப்போ அஞ்சித் போட்டு வந்துச்சு. Name of person Ajith. Okay, இவருக்கு வயசு என்ன தெரியாது. சரி, ஒரு நாற்பது வயசு போடுவோம், அஞ்சு போடுவோம், சும்மா ஏதாவது போட்டுவிடுவோம். ஐடி நம்பர் சும்மா ஏதாவது. சரி, கிரியேட், நோ thanks கொடுத்துருங்க. இப்போ ஆதார் கார்டு ரெடி. இதை நீங்கள் கேலரியில் சேவ் பண்ணிட்டு இதை எடுத்து வியூ இமேஜ் கொடுத்துட்டீங்கன்னா கேலரியில் போய் பார்த்தீங்கன்னா அசல் ஆதார் கார்டு நேம் அஜித் தர டிஓபி நாற்பது. சையோ, எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். இந்த இது மட்டும் தப்பாயிடுச்சு. வேறு மேல் நம்பர் போன்ற நிறைய இது இதேமாரி நீங்கள் நிறைய இது நீங்கள் சேவ் பண்ணலாம். ஆனால் இதுமாரி இந்த அப்ளிகேஷன் நீங்கள்.